இன்றைய தினம் ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் அவர்களுக்கு சின்னமடு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கம், மெலிஞ்சிமுனை கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கம், தம்பாட்டி கடற்றொழிலாளர்கள் ஆகியோர் இணைந்து கடற்தொழில் அமைச்சினால் விதைக்கப்படுகின்ற சீன நாட்டு கடலட்டை பண்ணைகளை இந்த பிரதேசங்களிலே ஆழங்குடைந்த கடலிலே பாரம்பரிய மீன்பிடியாளர் மீன்பிடிக்கிற இடங்களிலே அனுமதிகளின்றி விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளுமின்றி விதைக்கப்படுவதை நிறுத்த வேண்டும் என்று இரண்டு மகஜர்களை கொடுத்திருக்கிறார்கள். ஊர்காவற்றுறை J56 கிராம அலுவலர் பிரிவை சேர்ந்த கடற்றொழிலாளர்களும் சின்னமடு கடற்றொழில் சங்கத்தை சேர்ந்தவர்களும் அதே போன்று மெலிஞ்சிமுனை கடற்தொழிலாளர் சார்பாக வாய் மூலமான அறிக்கையையும் பிரதேச செயலரிட்டே விட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு இந்த கடல் அட்டை பண்ணை என்பது எங்களுடைய கடல் சூழலுக்கும் எங்களுடைய கடல் பிரதேசத்துக்கும் பொருத்தமற்றது. 4 பேர் உழைக்கிறதுக்காக 400 பேருடைய வாழ்வாதாரங்கள் அளிக்கப்படுகிறது. அதனை பிரதேச செயலர் ஆய்வு செய்து இதை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை கடிதத்தை நாங்கள் விடுத்திருக்கின்றோம். அதே போன்றுதான் மெலிஞ்சிமுனை பிரதேசத்திலே பெரும் ஒரு வர்த்தகர், 5 பிள்ளைகள் வெளிநாட்டிலே பெரும் தொழிலதிபர் ஒரு ஆள் எந்தவித அனுமதியுமின்றி யாருடைய அனுமதியும் இன்றி கடலிலே கொண்டு போய் தற்பொழுது அட்டை பண்ணை அமைத்துக் கொண்டிருக்கின்றார். அதனை அந்த சங்கமும் அந்த பிரதேச செயலரிட்டை முறையிட்டிருக்கு. இன்று பிரதேச செயலகத்திலே துறை சார்ந்த திணைக்களங்கள் இது தொடர்பாக கூடி நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பாகவே இந்த மக்கள் இந்த விஷயத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருந்தும் எந்த பொறுப்பு வாய்ந்த திணைக்களமோ அல்லது பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளோ ஒரு கரையோர மீனவென்ற அல்லது ஒரு சமூகத்தின் பாதிப்பு என்று ஒரு அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக செய்கிற தொழில் பண்ணை அடைக்கிறார்கள் என்று கூறியும் கூட எந்த நடவடிக்கையும் இன்றி அத்தனை திணைக்கள தலைவர்களும் வாகனத்தில் வந்தார்கள், ஏசியை போட்டார்கள், ஏறி தங்களுடைய அடுத்த அலுவலகத்துக்கு போறார்கள். மீனவ மக்கள் நாங்கள் இன்று தெருவிலே நிற்கின்றோம், வீதியோரத்திலே நிற்கின்றோம். தயவு செய்து எங்களுடைய துறை சார்ந்த அதிகாரிகளே, ஊர்காவற்றை பிரதேச செயலர் அவர்களே, மாவட்ட கடற்தொழில் திணைக்கள உதவி பணிப்பாளர் அவர்களே, கரையோரம் பேணல் திணைக்களத்தின் அதிகாரி அவர்களே, நெகா நிறுவனத்திலே இருந்து வந்த பொறுப்பு வாய்ந்த அதிகாரி அவர்களே, நீங்கள் மக்களுடைய குரலையும் இந்த கடல் சூழலையும் பாதுகாத்து இந்த மக்களுடைய அனுமதி இல்லாத அமைக்கிற சட்டவிரோத பண்ணையை நிறுத்த முடியாத ஒரு அதிகாரிகளாக நீங்கள் சேவையாற்றுவீர்கள் என்றால் இலங்கை நிர்வாக சேவை இதுதானா? ரணில் ஆட்சியினுடைய வெற்றி இதுதானா என்று மக்கள் என்ன தோன்றுகின்றது. எனவே வடமாகாண இணைப்பாளர் என்ற ரீதியிலே இந்த துறை சார்ந்த திணைக்கள தலைவர் அவர்களையும் மன்றாட்டமாக கும்பிட்டு கேட்கின்றேன். நீங்கள் மக்களுக்காக வேலை செய்யுங்கோ, ஜனநாயகத்துக்கு வேலை செய்யுங்கோ. ஒரு பாரம்பரிய கடற்றொழில் சிறு தொழிலாளர்களுடைய உரிமையை பாதிக்கின்ற செயல்பாட்டுக்கு நீங்கள் தொடர்ந்து அங்கீகாரம் வழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் பாதிப்பையோ எங்கள் குரல்களையோ நீங்கள் செவிசாய்க்கவில்லை என்று இது எங்களுக்கு வேதனை அளிக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஏனைய மக்களுக்கும் விலங்கு போசாக்கை வழங்குகின்ற ஒரு சமூகம் இன்று பாதிக்கப்பட்டு தெரு தெருவா அலைகிற நிலையிலே அரசு அதிகாரிகள் ஏசியிலும் அலுவலகத்திலும் வரிப்பணத்திலே பெறுகிற வாகனத்திலும் சொகுசா வாழ்கிறார்கள். இன்று கூட்டம் போட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் துணிவிருக்கா இந்த அனுமதியற்ற மெலிஞ்சுமுனையிலே அனுமதியற்ற ஒரு முதலாளி இந்த கடலட்ட பண்ணையை நிறுத்துவதற்கு துணிவில்லாமல் கலைந்து சென்றது என்றது வேதனை அளிக்கின்றது. இதுதான் அரச நிர்வாகமா என்பதை ஆளுநர் இருக்கிறாரா இல்லையா? இருந்தால் ஆளுநர் அவர்களே, நீங்கள் இந்த அனுமதி இல்லாமல் நடக்கின்ற செயல்பாட்டை பிரதேச செயலருக்கு முறையிட்டிருக்கின்றோம், கடற்தொழில் பரிசோதகருக்கு முறையிட்டிருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த கடற்தொழில் சார்ந்து திணைக்கள தலைவர்கள் ஒரு கலந்துரையாடலை ஊர்காவற்றை பிரதேச செயலகத்திலே செய்திருக்கின்றார்கள். ஆனால் அனைவரும் எங்களுடைய கோரிக்கையையும் இந்த பிழையையும் முதலாளி வர்க்கத்துக்கு எதிராக எடுக்காமல் இவர்கள் செல்கின்றார் என்றால் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் எழுகிறது. எனவேதான் மீண்டும் ஒரு முறை மக்களுக்காக வேலை செய்கிற அதிகாரிகளே, நீங்கள் மக்களுக்காகவும் சூழலுக்காக வேண்டியும் உங்களோட செயல்பாட்டை நீங்கள் வேலை பணிபுரிய வேண்டும் என்று மன்றாட்டமாக நான் கேட்டுகின்றேன் வடக்கு கடற்றொழில் சமூகம் சார்பாக. நன்றி.
எங்களுடைய இந்த அயல் கிராம ஆகிய மெலிஞ்சிமுனை தொழிலாளர்கள் அடுத்த கிராம தொழிலாளிகளுக்கு இடைஞ்சலான ஒரு அட்டைப்பட்டியை கட்டி அது ஏக்கர் கணக்கில் மேடுகளை பிடிச்சி அட்டைப்பட்டியை கட்டி எங்களுடைய உழைப்பையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் பழுதாக்குற ஒரு தொழில் அந்த அட்டைப்பட்டி. அப்பேற்பட்ட அட்டைப்பட்டி எங்களுடைய பிரதேசத்துக்கோ எங்களுடைய ஏரியாவுக்கோ எங்களுடைய கடலிலேயோ எங்களுடைய தொழில் பரப்பிலேயோ தேவையற்றது உண்டு. தனிநபர் அதை செய்கிறேன் என்று கேள்விப்பட்டு நாங்கள் அம்மாவுக்கு லெட்டர் கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். மெலிஞ்சிமுனை சார்ந்த இந்த கடத்தொழிலாளர் சங்க தலைவர் இப்போ என்னோடு பேசிட்டு போகிறேன். நாங்கள் அதுக்கான அனுமதி கொடுக்க இல்லை. எங்களுடைய லெட்டர் காட்டின்படி நாங்கள் அதை செய்ய இல்லை. எங்களுடைய அனுமதியின்றி, மெலிஞ்சிமுனை கடத்தொழில் சங்கத்தின் அனுமதியின்றி அவர் தனிப்பட்ட ரீதியாக இதை செய்கிறார். அவர் சொன்னார், நீங்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கை நீங்கள் எடுங்கோ, இதை நீங்கள் தெரிவிங்கோண்டு மெலிஞ்சிமுனை கடத்தொழிலாளர் சங்க தலைவர் சொல்லியிருக்கிறார்.